ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு இது இந்த மாநாடு வந்து பதினோராவது மாநாடு. இதுக்கு முன்னாடி இந்த மாநாடு வந்து பத்து முறை வந்து ஆக்சுவலாக வந்து சென்னை, புதுச்சேரி, சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிற டர்பன், துபாயில் ரெண்டு தடவை நடந்தது. இது மாதிரி வந்து பல்வேறு நாடுகளில் வந்து இந்த மாநாடு நட நடந்திருக்கு. இந்த மாநாட்டிற்காக இந்த மாநாட்டின் மூலமாக வந்து கலந்து கொண்டு பயன்பெற்றவர்கள் நிறைய தொழில் முனைவோர்.
ஒரு மாநாட்டை நடத்துறது வந்து எவ்வளோ சிரமங்கள் இருக்குன்றது தெரியும். ஆனால் அந்த மாநாட்டினுடைய விளைவுகள் என்ன, அதனுடைய அதாவது தாக்கம் என்ன என்று பார்க்கும் பொழுது, இந்த மாநாடு வந்து நம்முடைய எக்கனாமிக் பொருளாதார நிலையில் எந்த நிலையில் இருக்கிறோம், அதாவது இங்கே நடக்கும் பொழுது Malaysia வில் உள்ள பொருளாதார நிபுணர்கள் வந்து இந்தியாவில் உள்ள உள்ளவர்களையும் கலந்து பேசி எப்படி கொண்டுட்டு வரலாம், கொலாபரேஷன், கோஆப்ரேஷன்.
காலை வணக்கம். இது வந்து பதி பதினோராவது உலகத்தமிழ் பொருளாதார மாநாடு கோலாலம்பூரில் இருக்கிற கேஎல்சிசி வளாகத்தில் வரும் நவம்பர் பதினைந்து, பதினாறு, பதினேழு மூன்று தினங்கள் வந்து சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டிற்காக மாநாட்டை தொடங்கி வைப்பதற்காக நவம்பர் பதினைந்து அன்று தமிழக மூத்த அமைச்சர் மாண்புமிகு துரைமுருகன் அவர்கள் வந்து வர இருக்கிறார். ஆக்சுவலாக அதே மாதிரி வந்து இந்த மாநாட்டின் வந்து இறுதி நாள் அன்று, நிறை நிறைவு நாள் அன்று ஆக்சுவலாக வந்து இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக தமிழக சட்டப்பேரவை தலைவர் திரு அப்பாவு அவர்கள், மாண்புமிகு அப்பாவு அவர்கள் வந்து வர இருக்கிறார். ஆக்சுவலாக ஸோ அது தவிர வந்து இந்த மாநாட்டிற்கு வந்து தமிழக மூத்த அமைச்சர்கள் நிறைய பேர் வந்து இங்கே வந்து கலந்து கொள்ள இருக்காங்க. தொழில்துறை அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர், இந்த மாதிரி வந்து நிறைய அமைச்சர்கள் வந்து கலந்து கொள்வதற்காக வந்து சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். அவங்கெல்லாம் வந்து நிச்சயமாக வருவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. அது தவிர வந்து இந்த மாநாட்டை வந்து நடத்தி வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏற்பாடு செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் we are Sampath அவர்கள் சென்னையில் வந்து is a president of World Tamils Economic Foundation, அப்புறமா வந்து president of Madras Development Society இதோட நிறுவனர் அவர். அதே மாதிரி வந்து இந்த மாநாட்டை வந்து மாநாட்டிற்கான ரிசப்ஷன் கமிட்டி கோலாலம்பூரில் வந்து எங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணுற ரிசப்ஷன் கமிட்டி தலைவராக வந்து தத்தோ சாமிவேல் அவர்கள், தத்தோ சகாதேவன் அவர்கள் வந்து எங்களுக்கு எங்கள் கூட சேர்ந்து வந்து அவர் வந்து ஆக்சுவலாக வந்து இந்த மாநாட்டை வந்து நடத்தி வைக்கிறார். ஆக்சுவலாக அவங்க இந்த மாநாட்டிற்கு வந்து இந்த மாநாட்டின் சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உலகத்தில் உள்ள அனைத்து தமிழக தொழில் முனைவோர் அத்தனை பேர் வந்து இங்கே வந்து கலந்துக்கிறாங்க. அதாவது வந்து இந்த மாநாட்டிற்காக வந்து U S, U K, Australia, Singapore, Malaysia, South Africa, இது மற்றும் பல மொரீஷியஸ், இந்த மாதிரி கண்ட்ரில தான் வந்து தமிழ் அமைச்சர்கள், தமிழ் தொழிலதிபர்கள், தமிழ் முனைவோர்கள் எல்லாருமே வந்து இந்த மாநாட்டில் வந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு இது இந்த மாநாடு வந்து பதினோராவது மாநாடு. இதுக்கு முன்னாடி இந்த மாநாடு வந்து பத்து முறை வந்து ஆக்சுவலாக வந்து சென்னை, புதுச்சேரி, சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிற டர்பன், துபாயில் ரெண்டு தடவை நடந்தது. இது மாதிரி வந்து பல்வேறு நாடுகளில் வந்து இந்த மாநாடு நட நடந்திருக்கு. இந்த மாநாட்டிற்காக இந்த மாநாட்டின் மூலமாக வந்து கலந்து கொண்டு பயன்பெற்றவர்கள் நிறைய தொழில் முனைவோர். ஆக்சுவலாக இந்த மாநாட்டிலும் வந்து நிறைய வந்து நிறைய பேர் கலந்து கொண்டு பயன்பெற உள்ளனர். இதில் வந்து சிறப்பம்சம் அப்படின்னாக்கா, இந்த மாநாட்டிலோட சிறப்பம்சம் அப்படின்னாக்கா இது வந்து ஒரு பெரிய நெட்வொர்க்கிங் செஷனாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து நெட்வொர்க்கிங் ஈவெண்ட்டாக இருக்கும் ஃபார் ஆல் the entrepreneurs. ஆக்சுவலாக அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து இந்த மாநாட்டின் மூலமாக வந்து பொருளாதார உதவி மற்றும் மற்றும் வந்து அந்த அவங்களோட பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கான ஆக்டிவிட்டீஸு, நெட்வொர்க்கிங், இது எல்லாமே வந்து இந்த மாநாட்டில் வந்து சிறப்பாக வந்து கிடைக்கிறதுக்கான வந்து வாய்ப்புகள்லாம் வந்து அதிகமாக இருக்கிறது. ஸோ இந்த மாநாட்டிற்கு வந்து எங்களோட ஆக்சுவலாக வந்து லோக்கலில் வந்து ஆக்சுவலாக தத்துவ சாமி சகா சகாதேவன் அவர்கள் வந்து ஆக்சுவலாக வந்து கலந்து கொள்ள இருக்கார். அவருக்கு இன்றைக்கி உடம்பு சரியில்லை, அதனால் வர முடியல. அதனால் வந்து மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் தத்துவ
முதலமைச்சர்
டாக்டர் மாரிமுத்து டாக்டர் மாரிமுத்து அவர்கள் வந்து எங்கள் கூட கலந்துருக்கார். அதே மாதிரி வந்து எங்களுக்கு வந்து லோக்கலில் வந்து ஆடிட்டர் திரு நாகா அவர்கள் வந்து எங்களுக்கு வந்து சிறப்பாக வந்து எங்கள் கூட ப உடன் சேர்ந்து வந்து ஆக்சுவலாக நிறைய வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய ஆக்சுவலாக வந்து இதில் இந்த மாநாட்டின் மூலமாக வந்து நிறைய நிறைய மாறுதல்கள், நிறைய வந்து புதுமையான அம்சங்கள்லாம் வந்து ஆக்சுவலாக வந்து நடக்க போகிறது. அதனால் வந்து இந்த மாநாட்டிற்காக கோலாலம்பூர் மற்றும் சிங்கப்பூரில் அனைத்து தமிழர்களும் நிச்சயமாக இந்த மாநாட்டிற்கு கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் வந்து அன்போடு கேட்டுக்கிறோம்.
இந்த மாநாடு இந்த கோலாலம்பூரில் நடப்பதில் நமக்கு மகிழ்ச்சி. இந்த மாநாடு வந்து ஒரு பொருளாதார மாநாடு. சம்பத் விஆர் சம்பத்தை பொறுத்தவரையில் அவர் பல மாநாடுகளை நடத்தியிருக்கின்றார். I am really amazed by this man. ஒ ஒவ்வொரு வருடமும் ஏதாவது நடத்திக்கிட்டே இருக்கார். அதுவும் இல்லாமல் ஒரு மாநாடு நடத்துறது இருந்தால் எவ்வளவு சிரமம்னு நமக்கு தெரியும், எனக்கு தெரியும். நான் உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டை வந்து நடத்தியிருக்கேன். நான்கு மாநாடுகளில் நான் தலைவராக இருந்திருக்கேன். அதனால் ஒவ்வொரு மாநாட்டிலையும் வந்து ஒரு மாநாட்டை நடத்துறது வந்து எவ்வளோ சிரமங்கள் இருக்குன்றது தெரியும். ஆனால் அந்த மாநாட்டினுடைய விளைவுகள் என்ன, அதனுடைய அதாவது தாக்கம் என்ன என்று பார்க்கும் பொழுது இந்த மாநாடு வந்து நம்முடைய எக்கனாமிக் பொருளாதார நிலையில் எந்த நிலையில் இருக்கிறோம், அதாவது இங்கே நடக்கும் பொழுது Malaysia வில் உள்ள பொருளாதார நிபுணர்கள் வந்து இந்தியாவில் உள்ள உள்ளவர்களையும் கலந்து பேசி எப்படி கொண்டுட்டு வரலாம், collaboration, cooperation will result and that will mean இரண்டு நாடுகளுக்கும் வந்து ஒரு நல்ல பெனிஃபிட் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் இந்த மாநாடு நடக் நடக்கின்றது.
It is always what is the result of an economic conference. And we are happy that it is being held after our budget session. Our budget session has given us a lot of opportunities, and maybe during this discussion, definitely the experts, economic experts and others will discuss how the, the benefits of uh, our, our budget will help not only our country and of course in the interaction how India can help us and also Malaysia can have trading relationships. But most importantly, Trump has won. What will be the effects of Trump's administration for economy and to the world? That is a very important uh, uh, event that has, uh, that has shaken the world in terms of his policies relating to, to economics, tariffs actually. அவர் ரொம்ப டேக்ஸ் போட்டாக்கா நம்மளுடைய இது என்ன, இந்த நாடு வந்து we are an export oriented economy. நம்ம நம்மளை பிழப்பே வந்து பொருள் பொருளாதாரத்தில் நல்லா இருக்கணும்னா நம்மள நம்மளுடைய பொருள்கள்லாம் வந்து மற்ற நாட்டுக்கு அனுப்பி விடுறோம். அதாவது சீனாவுக்கு போகுது அதிகமான இது வந்து America and China and many other, these are the two main, and of course the India uh, buys a lot of uh, oil palm, palm oil. So there are many issues, economic issues, பொருள் பொருள் பொருளாதார திட்டங்களை வந்து நம்ம பேசுவதற்கு இது வாய்ப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதே சமயத்தில் வந்து இந்தியாவிலிருந்து ஒரு இரநூறு மூணு பேர் வருவாங்களா, வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்ம நாட்டில் இருந்து ஒரு நூறு அல்லது இரநூறு பேர் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். ஆக இந்த நாட்டை வந்து நம்ம இந்த மாநாட்டை நாம் ப நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதா அதாவது பொருளாதார நிபுணர்கள் மற்றும் கல்வியாளர்கள் மற்றும் மற்ற துறையை சேர்ந்தவர்கள்லாம் வந்து இதில் கலந்து பயன்பட வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். முக்கியமாக வந்து நான் நம்முடைய நாட்டில், அதாவது இந்திய இந்திய இந்தியர்கள் வந்து எப்படி பயன்படுகின்றார்கள் என்று பார்க்கலாம். அதுக்கு வந்து ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ், எஸ்எம்இன்னு சொல்கிறாங்க இல்லையா, எஸ்எம்இஸ், அந்த எஸ்எம்இஸ் மூலமாக இப்போது இந்த ஹோட்டல் இருக்குது, இந்த சாப்பாட்டு கடை, இந்த ஹோட்டல் மாதிரி பெரிய இது செய்ய முடியாது. அங்கே வெளியே வந்து காஃபி இது பண்ணலாம். இப்போ காஃபி தம்பி தம்பி டீ தம்பி டீன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது சிறு சிறு இதாக செய்கிறாங்களே. அந்த மாதிரி எஸ்எம்இஸ்க்கு வந்து நல்ல வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போது தீபாவளி சமயத்தில் பார்த்தீங்களா, அந்த எவ்வளோ பேர் வந்து செய்கிறாங்க, சா சாரீஸ் இது பண்ணுறாங்க. So many there are so many opportunities for small businessmen. அதை அதை வந்து ஒரு ஃபோக்கஸாக இங்கே இருக்க இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.